சொல்றேன் தான்.
வேணாம் வேணாம்.
நீ என்ன நேரம் என்ன கண்ணன் வந்து வேலையே வாங்க மாட்டான்.
நீ பண்ணது வந்து ரொம்ப மோசமான செயல். அது வந்து தப்பு. அது நீ சாப்பாடு இதெல்லாம் வாங்கி கொடுத்தாதான் நல்லா பேசுற.
செஞ்சுட்டு
வந்த நீ நிக்கிற மூஞ்ச லட்சம் மாதிரி அப்படியே மேலே என்னமோ உங்ககிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசு வாங்கிட்ட மாதிரி மேலே எங்கேயும் என்னை பாக்குற. மரியாதை இல்லை. ஒரு உங்ககிட்ட உங்ககிட்ட மரியாதை கிடையாது.
ஏ ஒரு அன்படா தான் நான் வரும்போது சொல்லிட்டேன்டா, உங்கள்கிட்ட நின்று பேசணும்ல.
ஆ நாளைக்கு நாளைக்கு ராயபுரத்துக்கு சவாரி வந்து நம்ம ரெண்டு பேர் தான் போறோம். அங்க ரெஸ்டாரண்ட்ல வந்து அஞ்சு
ஆ
எப்படி இப்போ நல்லா இருக்குதா?
முட்டை அஞ்சு முட்டை சிக்கன் சாப்பிட்டியா நாளைக்கு சனிக்கிழமை?
பழமாட்டங்குதா? அஞ்சு முட்டை சிக்கனு இப்போ நல்லா இருக்குதா?
ஆ நாளைக்கு சிக்கன் சாப்பிட்டியாண்ணா?
ஆ
நான் சிக்கன் சாப்பிட்டியா நாளைக்கு?
ஆ நான் எல்லா நாளும் சாப்பிடுவேன்.
அவன்கிட்ட சொல்லி சிக்கன் சிக்கன் சொல்லி சொல்லிடுறேன்.
ஆ
ஆ
இறக்கி வச்சுட்டு நம்ம மதியானம் லஞ்சு முடிச்சுட்டு கிளம்பி வந்துடலாம். இவனை தயவு செஞ்சு வேணாம். இவன் நான் மூஞ்ச பார்க்க
ஏ பாவம்டா, கூட்டி போலாம்டா.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஆ
சரி.
கை எடுப்பான்.
ஏ வயிறு வேற பெருசா.
அவன் நாளைக்கு ஊருக்கு போறான். நாளைக்கு அவன் போய் அவன் பொண்டாட்டி பிள்ளை போய் சாப்பிட ஒரு மாசம் ஆயிடுச்சு அவன் வந்து. நீ போய் ஊருக்கு போ நாளைக்கு போய்.
பொண்டாட்டி புள்ளி முக்கியமா சோறு முக்கியமாடா?
வேணாம் வேணாம். எனக்காக அவன் தள்ளி வைப்பான். நானு வேணாம்பா.
கண்ணடிக்கிறாப்பா.
எனக்கு கண்ணனா இல்லை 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 எனக்கு கண்ணனா ஒரு நாள் தள்ளி கூட போயிடு.
கண்ணடிக்கிறியா?
நான் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட போவான், அவ்வளோதான்.
வேணாம் வேணாம்.
இது ஒரு ஏன்னா இதில் ஒரு நாள் தள்ளிச்சுன்னா இன்னொரு நாள் லீவு நான் தள்ளி வைக்க போகிறேன், அவ்வளோதான் மேட்ரு.
எனக்காக நீ போற. வேணாம் வேணாம்.
இதெல்லாம் சப்ப மேட்ரு இதெல்லாம்.
நீ வரும்போது திட்டினே வருவ. எதுக்கு?
அது இல்லாம நான் ஊருக்காவது போயிருப்பேன்.
ஆ ஏன்டா விட்ட அப்படின்னு காசு கேட்ப.
எனக்கு எதோ எக்ஸ்ட்ரா காசு. ஆ நாங்க போயிட்டு
வெங்கடேசன் லோடு இறங்கி நூறுரூவா கொடுன்னுங்க, டீ வாங்கி கொடுன்னுங்க. நான் கொடுக்கறது சாப்பிட மாட்டேன். நீ உனக்கு இதுதான் வேணும்னு கேட்ப.
ஆமா, அவருக்கு ஸ்பெஷல் ஐட்டம் தான் வேணும் அவருக்கு.
என்னால முடியாதுப்பா, என்னால முடியாது. ஆ நாளைக்கு அஞ்சு லைட்டு ஒரு ஐம்பது லைட் ஏற்றணும். ஐம்பது லைட்னா அந்த பால் பாலாக வரும் தெரியுமா?
ஆ
அது ஒரு நாலு பாக்ஸ் வரும். அது இங்கேருந்து ஏற்றி நம்ம போயிடலாம். இங்கேருந்து ஏற்றி என்ன கதை நான் பேசிடுறேன் நைட்டு மேடம் கிட்ட. இவனை என்ன பண்ணாலும் இவனை சேர்க்காத, நீ மட்டும் வா.
ஆ
இந்த வண்டி எடுத்துன்னு வா. நம்ம இந்த வண்டியில போயிடலாம்.
சின்ன வண்டியே போதுமா?
சின்ன வண்டி போதும், ஆறு ஏசி தானே. டேய் நீ என்ன இஞ்சி துண்ண கோரங்காட்டம் மாறி மூச்சு மூச்சு பார்த்துங்கிற
இரு, ஒண்ணு முறைக்கிற கோபத்தை அப்படி நெத்தி கொண்டு போறாரு. இரு,
அழுவுறியாடா?
அவனை அழுவான், நம்மளெல்லாம் அழுவான். வெங்கடேஷ் என்னைக்காத
எப்படின்னா பிபி சுகர்லாம் வரல உனக்கு? கோயம்புத்தூர் போனியா?
வந்துச்சு. அவன் கடை சொல்லிட்டான், என்ன நான் இனிமே இனிமே வர மாட்டேன் அவன் கூட, வெங்கடேஷ் மட்டும் கூடாத, நான் வரல.
நீ அடுத்த வாட்டி லோடு போனாங்கன்னா ஆ
ஏய் ரொம்ப அமைதியாக்குறான்டா. சீண்டி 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 போய் போய் சேர்றதுக்குள்ள ஒரு ரெண்டாயிரம் வாட்டி சீண்டி இருப்பான்டா.
ஆ நோ அடுத்த வாட்டி என்ன பண்ற தெரியுமா?
ம்
எங்கன்னா கோயம்புத்தூர் இந்த மாதிரி லோடு வந்துச்சுன்னு வச்சுக்க, இவன் என்ன பண்ற, பின்னாடி தூக்கி கட்டிட்டு சார் எடுத்த ஆயிப்பாங்க உட்காராது.
போக மாட்டேந்திரா இது இப்போ.
இல்லை நான் வந்துடுறேன், நீ முன்னாடியே சொல்லு, இந்த மாதிரி லோ லோடு வரப்போதா ரெண்டு நாள் லீவ் எடுத்துக்கிறேன், நீ சொல்லு, நான் லீவ் எடுத்து இவனை தூக்கி பின்னாடி கட்டுருவோம். அவன் தனியா பேசின்னு வரட்டும்.
போக மாட்டான் இப்போ. அந்த டாடா ஏசினா ஓடி பத்துக்கிறான்.
நம்ம மட்டும்
இப்ப சுகமாயி போச்சுல்ல, போக மாட்டான். உஷாராயிட்டான் ஆளு.
இவனை சேர்க்காத. அப்புறம் லோட கேன்சல் பண்ணி போடுவேன். உன்னை கூப்பிட்டு வந்ததே கேன்சல் பண்ணி போடுவேன்.
ஐயோ என்னடா இது அநியாயமா இருக்குதே. சொல்ற கண்ணா, நம்மளுக்குள்ள என்னடா பிரச்சனை?
ஏய் வாடா, ஏய் வாடா, ஏய்
எனக்கு என்ன பிரச்சனை? இங்க வேற எவனே தாளிக்கிறதுக்கு மயில என்ன உட்காந்து தாளிச்சுருக்கிற நீ என் மானத்தை வாங்குறாரு.
ஏய் வாடா வாடா, ஏய் சவகாசம் வாடா எங்களுக்கு போதும்டா.
அந்த உள்குத்துல என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும். என் சவகாசம் வேணாவா?
அந்த லோடு அந்த லோடு ஏத்தி அடக்கிறதுக்குள்ள ஒரு வழி இஷ்டத்துக்கு லூசா லூசா அடக்குறான் பாக்ஸ்.
அது யார பேசுற பேச்சு யார பேசுறா?
அது இன்னும் அழகா உட்காந்துருக்கும்.
ஏ அழகா போச்சுடா, நான் டபுள் வேலையே போச்சுடா எங்களுக்கு.
என்ன வேலையாச்சு?
ஒரு ஒரு இடத்து ஒரு
டபுள் வேலையா? என்ன வேலை தெரியுமா?
ஸ்டாண்டே அந்த இதுதானே பிச்சு பிச்சு ஏத்துற மாதிரி இருந்தது.
அவன் இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் பையன் இருக்கணும், ஸ்டாண்டு வேணும், ஒரு புண்டையம் வேணான்ட்டான்.
ஆ
பாக்ஸ் வேணும்னு பார்த்தா முன்னங்கிற பாக்ஸ் தான் போய் தாக்குது.
ஏன் முன்னங்கட பாக்ஸ் எல்லாம் ஒரே சைஸ் பாக்ஸ் தானே?
முன்னதான் எடுத்து பூரா தார்பான் பிச்சு பூரா பண்ண சொல்றேன்.
இப்போ ஃபர்ஸ்ட்ல அந்த நாற்பது பெட்டி ஏத்தனல்ல, அந்த நாற்பது பெட்டி இறக்கி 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 ஏத்துற மாதிரி ஆயிடுச்சு.
தப்பா நினைக்காது, எனக்கு தெரியும். அவன் என்ன போன் பண்ணி சொல்லுவாங்க. இறக்கி இறக்கி ஏத்துற மாதிரி ஆகி போச்சு.
ஏன்
இல்ல முன்னாடி இருக்கிற பெட்டியெல்லாம் இறக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த நாற்பது பெட்டில இருந்து எடுக்கிறது. எல்லாருக்கும் அந்த நாற்பது பெட்டி காமனா வருது.
நாலு இடமே அப்படிதான் பண்ணி ஆகணும்.
ஓ ஏன்னா எல்லாமே முன்னாடியே இறக்கி வச்சிருக்கலாமே நாலு பெட்டில இருந்து.
டேய் அந்த
ஏய்
ஆனா
சரி வெங்கடேஷ்
ஏய் வாய மூடு, வாய மூடு,
நீ என் சொல்றது நீ கேட்க மாட்டேன்.
மூட மாட்டானே.
மூடுன்னு
ஐயோ கையு அப்படி அப்படி வச்சா கோ கோவரட்டா அவருக்கு.
மூடு, வாய மூடு. கோவம் வருமா?
ஏய்
அமிதாப் பாபா கோவம் வந்துச்சே. வாய மூடு.
அப்படி கை வைக்கக்கூடாது அவருக்கு.
அப்படியாடா?
ஆமா
வாய மூடுன்னு நான் சொன்னேன்.
ஆ வாய
நாற்பது பாக்ஸ் ஒரே பாக்ஸ் தானே, நான் இறக்கிக்கலாம்.
ஒரே ஐட்டம்டா. பின்னாடி ஏத்தன பாக்ஸ் எல்லாம் என்ன பண்ணோம்னா இறக்கி அது நாற்பதுல இருந்து எடுக்கத்தாகுது ஒவ்வொருத்தருக்கும். ஆமா சரி பரவாயில்ல, ஆனா தெளிவா போயிடுச்சு, சூப்பரா போயிடுச்சு.
தெளிவா போயிடுச்சு. அதுக்கப்புறம் வேலை இவன் நிறைய வேலை செஞ்ச மாதிரி பேசுறான்.
என்னன்னா அந்த லைட்டு வேலையை செய்யலடாமா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா, ஆனா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அங்கங்க ஊந்துது.
சாப்பிட்றத மட்டும் பாரு. நேற்று முன்னாடி வீடியோ போட்டு கோயம்புத்தூர் சாப்பாடு.
இல்ல டிப்ஸ் டிப்ஸ் ஊந்துது.
ரெண்டு அப்பளம் கொண்டா, ரெண்டு அப்பளம் எல்லாருக்கும் ரெண்டு அப்பளம்.
இல்ல இல்ல இல்லடா, அவன் என்ன பண்ண கம்முன்னு தான் இருந்தான். இவங்க எங்கேயுமே பேர மாட்டேன். என்ன பண்ணா சாப்பாடுல இறங்க ஆரம்பிச்சிட்டான்.
நோ ரெண்டு அப்பளம் கொண்டா, ரெண்டு அப்பளம் கொடுன்றான்.
ஆ
எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு அப்பளமா? உனக்கு ரெண்டு அப்பளம் கொடுத்தா பரவாயில்ல.
ஆ
அந்த ஆள் முறைக்கிறான் அப்பளம் எடுக்கும் போதே வீடியோல தெரியுது. ரெண்டு ரெண்டு அப்பளம் கேக்குறான் எல்லாருக்கும். உனக்கு ரெண்டு ரெண்டு அப்பளம் கொடுத்தா நீ சாப்பிடுவ, எல்லாரும் அப்பளம் சாப்பிட்டியா நீ?
எல்லாருக்கும் வாங்கி தரேன் அவர் சார்புல.
ஆம்லேட் வரல, ஆம்லேட் வரலையான்னு சண்டை போடுறேன்.
ஆம்லெட் வேற.
நியாயமா போட்டு கொடுக்க போறாங்க யாருன்னா முன்னாடி. நீ மட்டுமா ஹோட்டலுக்கு சாப்பிட போயிட, போட்டு ஆம்லேட் போட்டு ரெடி பண்ணி கொடுக்க போறாங்க.
டோல்கேட்டு டோல்கேட்டு காசு இல்லடா, ஒரு ஐநூறு ரூபா கொடுறான்.
ராமராஜர் ராமராஜர் படத்துல ஆட்டக்காரங்களாம் உட்காந்து இருப்பாங்க. சோறு கொடுக்க முடியாதா போடா அப்படின்னு ஆகாது. நோ சோறு சோறு சோறுன்னு அந்த மாதிரி. நான் ஆம்லேட் வரல, ஆம்லேட்.
ஏ அது அது கூட அது கூட விஷயம் இல்லடா. டோல் கிராஸ் ஆகுது கிட்ட வந்துட்டான். தொண்ணூறு ரூபாய் அவ்வளோதாங்க, இதை போகாது வண்டி. நூத்தி பத்து ரூபா அந்த டோலு. டே ஒரு ஐநூறுரூவா ரீசார்ஜ் பண்றான்னா ஐநூறுரூவாய்க்கு நூறு ரூபா கமிஷன் கேட்கறான்டா.
எவ்வளவு நாள் சாப்பாட்டுக்கு கணக்கு பார்க்காம சாப்பாடு வாங்கி கொடுக்குறா.
எந்த எந்த கூலியா இருந்தாலும் நான் காசு கேட்பேன்.
ஏ அசிங்கம்.
நூறு ரூபாய் நீ எவ்வளவு கணக்காக்குற உன்னை தொத்தி விடு.
ஊருக்கு போயிட்டு
நீ நாளைக்கு போறானா? நீ வெள்ளிக்கிழமை நீங்க
ஆ ஆமா, இது சனி, நான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை.
அடப்பாயி, நாளைக்கு வர இவனுக்கு சம்பளத்தை
நாளைக்கு ஊருக்கு போறேன், அதனால தான் ஏன் டிஸ்டர்ப் பண்ணான் இவன் போட்டான்.
போட்டோம் போட்டோம்.
நம்ம போயிட்டு வந்துடலாம்.
இவன் ஊருக்கு போனா தான் லாங் சவாரி புக்கிங் ஆகுது இன்னைக்கு.
அப்படியா? சரி, ஞாயிற்றுக்கிழமை கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னொரு கூட இல்ல இல்ல ஆந்திர இது அம்பத்தூர்ல ஒரு மெட்டீரியல் எடுத்து ஒன்றரை டன்னு ஆந்திராக்கு.
எங்கே இது எங்கே போனோம்? ஆந்திராவா? நீ மட்டும் போறியா?
சனிங்க சனிக்கிழமை ஆகும்.
இதில் போறியா? சரி சரி, போயிட்டு வா, போயிட்டு வா.
சனிக்கிழமை நைட்டு ஏற்றிட்டு திங்கக்கிழமை குத்தா கூட போதுன்ட்டாங்க.
அதே சவாரில் ஓட்டு.
நான் ஞாயிற்றுக்கிழமை குத்துருவேன்.
ம்
பார்வை பத்தியா முறைக்கிறத பாரு.
ஊருக்கு போடா, நல்லதுன்னா சொல்ற. நீ ஊருக்கு போ, காலைல கிளம்பி போ.
ஏ கூலி வாங்கின காசெல்லாம் கொடுக்க சொல்கிறேன் பைத்தியக்கார கூலி.
போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை திரும்பி வாங்க.
ஏ அசிங்கமா பேசாதடா லூசு.
காசு கொடுக்க மாட்டேங்கிறாரு, ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறாரு, போடா போடான்னு எப்படி போவாங்க?
அந்த ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பது ரூபா கமிஷன் பண்ணணுமா?
நீ என்ன சீமை குட்டிக்காரு?
உன்னை பேசக்கூடாதுன்னு பார்த்தா நீ நாளைக்கு போறல்ல, என்னை போன்னு சொல்லிட்டு இல்லை, அதான் எதுக்கு பேசுற?
ஐயோ கோவம் வரப்போகுது.
அவ்வளோ மரியாதையாக உனக்கு நான் கண்ணனா
கிளம்புறவனே
ஆ
அவனை நான் எவ்வளோ தெரியுமா பேசிட்டா, கண்ணனா கண்ணனை மாதிரி வராது தம்பி ஒன்றும்
எல்லாம் பேச முடியாது. ஏய் ஏய், நீ பேசாதடா என்கிட்ட, நான் இந்த மாதிரி பேச நான் கிளம்புறேன்.
பேச பேசாதன்றேன். சரி ஆ போயிட்டு வா.
நானும் தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத.
நாளைக்கு ஊருக்கு போறான் பாத்து. கடைசி வாட்டி வாட்டி கடைசி வாட்டி.
ஆமாம், காட்டு எங்கேயும் அடிக்கடி வாங்காம பத்து சேர்றா, ரெண்டு நாள்ல வந்து சேர்ந்துரு.
ஏ முத்தம் கொடுக்குறான்டாப்பா.
முட்டை கிசேச்சு வரணும், சிரிக்கத்த போறேன் வாயில மாரி.
அஞ்சு ரூபா. ஆ சிரிப்பு. ஆ பண்றதெல்லாம் பண்ணிட்டியா? சிரிப்பு வேற.
வரணும், டைம்.
ஆ போயிட்டா. என்னடா கண்ணானம் போய் முறைக்கிறா? என்ன அவன் எவ்வளவு ஹெல்ப் பண்றான் நம்மளுக்கு. கண்ணன் என் புள்ள மாதிரிடா, என் தம்பி மாரி. அவனை முறைக்கூடாது. நம்மளுக்கு உதவி பண்ணுவான் பாரு. சவாரி பிச்சுன்னு வரான் பாரு. சவாரி மகாபலிபுரம் பிச்சுன்னு வந்துக்கிறான் பாரு. சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறான். சிக்கன் சாப்பாடு, முட்டை, நல்லா வெயிட்டா.
நீ கொடுக்குற முந்நூற்றம்பது ரூபாய்க்கு என்ன ஊர் தள்ளிட்டு போறான். தேவையா எனக்கு?
அது
இல்லை அவன் என்ன அசிங்க அசிங்கமாக பேசுறான் மச்சா, உன்னை கூட்டினே வராதுன்றான்.
ஏ அவன் பேச மாட்டான்டா, நீ அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறடா. சிரிப்ப வரி.